வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஜாயின் மெம்பர்ஷிப் ஆகிக்கு நன்றி. இப்போது இந்த இரநூத்தஞ்சு தொகுதியில் காங்கிரஸ் நிற்க போகிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்க முடியாது, குறிப்பிட்டிருக்கு நிறையா. ஹிந்தி கூட்டணியில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை தான் வரும் யாரையாவது டிக்ளேர் பண்ணால். இதில் மம்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசை, அவங்கவுங்க பிரதம மந்திரி ஆகணும். இது வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி எப்போ அவிழ்ந்து ஓடுன்னு தெரியாது. அதில் வந்து பஞ்சாபில் கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க, டெல்லியில் மட்டும் கெஜ்ரிவால் மூணு சீட் தரேன்றாரு. இப்போ சிதம்பரம் போய் டிஆர் பாலு சந்திச்சிருக்க, அப்படியே பதினஞ்சு சீட்டு வேணும். போன தடவை பத்து தந்தாங்க, அதில் பாதியாவது வருமான்ற மாதிரி தான் நிலமை இப்போ இங்கே. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே கிடைச்சாதான் சீட்டு காங்கிரஸ், வேறு எங்கேயும் சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ ராமர் கோயில் திறக்க போகிறாங்க, அதை வீட்டுக்கு வீடு பத்திரிகை கொடுத்து அழைப்புதல் கொடுத்துட்ருக்காங்க வர சொல்லி. குறைஞ்சபட்சம் ஒரு கோடி பேருக்கு தமிழகத்தை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு தீபாவளி மாதிரி கொண்டாடணும்னு சொல்லியிருக்கு. அது பெரிய அளவு நிறைய பண்ணிடுவாங்க. அது ராமர் கோயில் வந்து அது மட்டும் இல்லை, அதை சுற்றி பெரிய ஹோட்டல்ஸு அந்த எல்லாருக்கும் வேலைவாய்ப்புக்கு உருவாகும். அதனால் கடைகள், சின்ன கடைகள், பெரிய கடை, ஹோட்டல் எல்லாமே டெவலப் ஆகிடும் அதை சுற்றி அயோத்தியை. அதான் இப்போ அந்த அளவுக்கு கெப்பாசிட்டிக்கு தான் இப்போ ரா ரயில்வேவும் விமான நிலையமும் தொடங்கியிருக்காரு. அந்த வருஷத்தில் இன்றைக்கி திருச்சியில் ஒரு முனையம், விமான முனையம் திறக்க போகிறாங்க. அதில் இன்றைக்கி கூடி சுத்தப்படுத்தியிருக்காங்க. அண்ணாமலை கூட எல்லோரும் அங்கே திருச்சியில் நகரத்தில் சுத்தப்படுத்துறது, தூய்மை பாரதத்தில் சுத்தப்படுத்துறாங்க. அதில் இப்போ இன்வால்வ் ஆகிட்டுருக்காரு அண்ணாமலை. ஸோ இன்றைக்கி வர்றது முக்கியமான விஷயங்கிறாங்க. இன்றைக்கி மோடி ஒன்றாந்தேதி நேற்று வந்து இன்றைக்கி வராருனாலே இதுலேருந்து என்ன புரிதல்ன்றாங்கனாக்க, எப்படி ஏடிஎம்கே துண்டாக உடஞ்சிதோ அந்த மாதிரி. ஏன்னா இவங்க வந்து தனி நாடு, திராவிட நாடு, இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசுகிறாங்க இல்லையா, அதெல்லாம் ரிப்போர்ட் கொடுத்துட்டார் கவர்னர். என்ன வேண்டாத மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் சான்சலர் ஆகிறேன், கவர்னர் தான் எல்லா பக்கமும் சான்சலரு, இவர் இன்னும் புதுசாக சீஃப் மினிஸ்டர் ஆகிறேன்னு சொன்னேன். அந்த உள்ளே போன பொன்முடி மந்திரியாக இருக்கும்போது அது கூப்பிட்டு பேசியாச்சு. இப்போது சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி பேசி பண்ணியாச்சு. அது மோடியும் பாட்டு அப்படி. அது வேலை என்னவோ பாருங்கள், இதெல்லாம் வேண்டாத வேலையெல்லாம் சொல்லியிருப்பாங்களே. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, மோடி வந்தப்புறம் மூணாவது பெரிய நாடாக கொண்டுறதுக்கு உறுதி கொடுத்துட்டாரு. உலகத்திலே மூணாவது பெரிய பொருளாதார நாடாக. இப்போ பதினொன்றுலேருந்து அஞ்சாக மாறியாச்சு பொருளாதாரம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் மாதம் அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாச்சு. இப்போ இந்த வருஷம் ஆகஸ்ட் டு வருஷ கடைசிக்குள்ளே ஏடிஎம்கே நிலமை தான் திமுக வருங்கிறான். அதாவது அது ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே சொல்கிறோம் இல்லையா, அந்த டைமில் தான் அது பிளாசம் உருவாகும். அதனால தான் இப்போ உதயநிதி பதவி தள்ளி போகுது. ஏன்னா ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த கனிமொழி போய் சொன்னால் அப்படி என்ன மாரி பேசிகிட்டு இருக்கா அப்படி தொகுதியில். அப்போ சீனியர் மந்திரி பூரா இதாவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிங்கன்னா, இப்போ வந்து அக்டோபர் மாதம் அந்த ஆனந்த் வெங்கடேஷ் அந்த இவங்க இருக்கும்போது டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறையை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை வாங்கிட்டாங்க இந்த ஊழல் மந்திரி. அப்போது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று இருக்கும்போது பண்ணது. அதை வந்து ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் வந்து இருந்தப்போ அக்டோபரில் நோண்டி எடுத்துட்டார் சுமோட்டோ வழக்கா. அதுக்கப்புறம் அவரை வந்து மாற்றிடுறாங்க. இப்போ மறுபடியும் இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டார் அவர். உடனே அவர் அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் போனால் சுமோட்டோ வழக்கில் எடுத்ததில் அவருக்கு இன்னும் இப்போ இது கிடைக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அவர் ஃபாரின் கரன்சிலாம் வச்சுருந்தார், டெபாசிட்டில் வச்சுருந்தார், மணி லாண்டரிங் இதெல்லாம் இருக்கும் பொன்முடி மேலே. அதனால் இதைத்தான் என்டோஸ் பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் விடுதலை பண்ணுவாங்களா கேள்விக்குறிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ துரைமுருகன் இப்போ பொங்கலுக்கு முன்னாடி சான்ஸ் இருக்குன்றாங்க. துரைமுருகன் கேஎஸ்ஆர் வரிசையாக இதெல்லாம் இவர் நோண்டி எடுத்தது தான் இவர் இந்த தங்கம் தென்னரசுலாம். அப்போ அதை சீக்கிரம் வழி பண்ணுவார். இப்போ அவர் தானே மறுபடியும் சென்னையில் வந்து உட்காந்துட்டார் இல்லையா, நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் மதுரை ஹைகோர்ட்லேருந்து. அப்போ இதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இப்போ அந்த சனாதனத்தை பற்றி பேத்தி பேசினதுக்கு வேறு போயிட்டுருக்கு உதயநிதிக்கு. உதயநிதிக்கு அது கொடுத்தா உதயநிதிக்கு ஒன்ஸ் ஃபோர் அதுக்கு ஒரு இது வந்துடும். இந்து தர்மத்தை பற்றி பேசினா அப்படி ஏதோ ஒன்று பதவி இறக்கும், ஏதோ ஒன்று அவங்க என்ன சட்டப்படியாக பண்ணுவாங்கன்னு போது பயம் வந்து போச்சு. உடனே நீதிபதிகளுக்கு ஏதோ அவங்க இருக்கிறவங்களுக்கு மேலே ஏதோ குற்றச்சாட்டு இருக்கான்னு அப்படி நோண்டுறாங்க. இப்படி இவங்கெல்லாம் என்னமோ கரெக்டு மாதிரியும் அது தப்பிக்கிறதுக்கு, அதாவது திருடணும் சம்பாதிக்கணும், தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்கணும். அதுதான். அதனால தான் ஜனநாயகத்தில் ஓடிட்டு இருக்க வழியாக குற்றம் செஞ்சுட்டே இருக்காங்க மேலே மேலே. அப்போ இவர் ஏதோ ஒரு சனாதன மா மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு, அதை கொண்டு போய் ஜனநாயகத்திட்ட கொடுப்போம். அவர் கலந்துக்கிட்டாருன்னா ஜனநாயக அது சங்கத்தில் கலந்து அது என்ன தப்பாக இந்த நாட்டில் ஒரு பிரஜையா அவர் நீதி அது போயிருப்பார். உடனே அதை பற்றி ஒன்று யார் யார் வழக்கறிஞர் இருக்காங்களோ அவங்கள பற்றியெல்லாம் விசாரித்து அதில் மேலே தப்பு இருக்கான்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களாம். இவங்க செஞ்ச தப்புக்கு அது இப்படித்தான் வந்து அந்த பொன்முடி வந்து அந்த ஜட்ஜை மாற்றுங்கன்னாரு. அவர் ஆட்டோமேட்டிக்காக மாறி போனார் மதுரைக்கு. வந்து ஜெயச்சந்திரன் நீதிபதி அவர்கள் தான் இந்த மூணு ஆண்டு கடுங்காவல் ரெண்டு பேருக்கும் அந்த மூணு மூணு ஆண்டு சிறையும் அந்த ஐம்பது லட்ச ரூபாயும் ஃபைன் போட்டது. என்ன மாறி போச்சு. அதனாலே தான் சீக்கிரம் வந்தது இது. இப்போ அவர் திருப்பி உட்காந்துட்டார், விடுவாரா? உடனே அதுக்கு என்ன வழியும் பார்க்குறாங்க. திருப்பி திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீதிபதி இவங்ககிட்ட தான் வழக்காடுறாங்க கரெக்டு மாதிரி. அதனால இவங்களுக்கு சீக்கிரம் அதுக்கானதெல்லாம் நகர்ந்து வரும். இதெல்லாம் போக இந்த தனி நாடு இது என்னென்ன என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநூறு வருஷ பிரச்சனை ராமர் கோயில். அப்போது அந்த முஸ்லீம் மதத்தில் படையெடுத்து வந்ததில் அது பிரச்சனை இருந்து ராமர் கோயில் பாபர் மசூதி பிரச்சனை அது சுப்ரீம் கோர்ட்டில் தீர்த்து இப்போ அவங்களுக்கு தனி இடம் கொடுத்து இது மெக்கா கட்டுறதுக்கு மாஸ்க்கு எழுபது ஏக்கரில் ராமர் கோயில் உருவாகிட்டுருக்கு. அது இப்போது திறக்க போகிறாங்க. இதுலேருந்து கோ பெல்ட்டில் ஏற்கனவே கேட்க மாட்டோம் மோடி, அது யார் சிதம்பரத்தோட பையன் கார்த்தி சிதம்பரம் சொல்லிட்டார். அவரை ஒன்றும் இப்போதைக்கு இது பண்ண முடியாதுன்னு சரண்டர் ஆகிட்டு அப்படி கார்த்தி சிதம்பரம் எம்பியை மோடியை அந்த அளவுக்கு அது அங்கே புரிஞ்சவங்களுக்கு தெரியும் நேரத்தில். அப்போ இங்கே வந்தால் என்ன வராட்டி அங்கே வர்றது இது பக்கம் இருக்கும்போது இவர் எப்படியாவது வந்தால் தப்பிச்சுக்கலாம் பார்த்தாரு, அது நடக்காது போல் தெரியுது. ஸோ அட்லீஸ்ட் நீதிபதியாவது எதாவது பண்ண முடியுமா, அதில் வழக்கெல்லாம் தப்பிக்க முடியுமா பார்க்குற அப்படி திருப்பி திருப்பி அந்த மாதிரி தான் போகிறாங்களே வழியா சொல்யூஷன் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பிரச்சனையே தான் அதிகமாகும் அதில்.
ஒன்றா சென்ட்ரல் கவர்மெண்ட் சண்டை போடுறது, இல்லை நீதிபதிகிட்ட ஏதாவது அவங்க மேலே ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கான்னு பார்க்குறது, ஏதாவது உப்பு சப்பு இல்லாத காரணத்தை தேடுறது. அப்படி இருக்கும்போது அது அதுக்குள்ளது திருப்பி எடுத்து சுமோட்டால் இந்த வழக்கு ஒன் பை ஒன் வரப்போகுது. அது அதனால தானே அந்த துரைமுருகன் சம்மந்த ஃபைல்லாம் அந்த ஐடி அமலாக்கத்துறை அதிகாரியை லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஃபைலெல்லாம் எடுத்தாங்களே, அந்த ஃபைலை கேட்டுட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை. எனக்கு காப்பி ஒன்றும் இல்லாமல் இருக்காது சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்குறது, எதையாவது ஒரு கலரி மூட முடியுமான்னு பார்க்குறாங்க. அது மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்தால் இதெல்லாம் மூடிட்டு இருந்தாங்க, இத்தனை நாள் மறைச்சிட்டு இருந்தாங்க. இது நடக்க போகிறதில்ல. இது அது எவ் எவ்வளோ துண்டாக ரொம்ப நாள் குறிப்பிட்டே வந்துட்டு இருக்குது இல்லையா? அப்போது இவர் வந்து உட்கார்ந்தாருன்னா, இவர் சொன்னார் இல்லையா, ஊழல் ஆட்சி குடும்ப ஆட்சி ஒழிப்பேன்னு, அது கண்டிப்பாக நடக்கும். அதுதான் பயம் மம்தா, இந்த லாலு பிரசாத், ஸ்டாலின் உட்பட எல்லாருக்கும். அதாவது உழைச்சவன், கட்சியில் உழைச்சவன், நல்ல இன்டெலிஜென்ட்டு, அவங்க பதவிக்கு வராமல் ஒரு குடும்பமே ஆண்டாக்க அது குடும்பத்தை சார்ந்தான் போய் மக்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. அதான் சொல்கிறேன். ஸோ அதனால் ஏடிஎம்கேனால திமுகவுக்கு இந்த வருஷம் பிற்பாடு இருக்குன்ற மாதிரி செய்திகள் குறிப்பிடுறாங்க மூத்த பத்திரிகையாளர். அது அப்புறம் பார்ப்போம். இப்போ அந்த பொன்மாணிக்கவேல் ரிட்டையர் ஆன ஐபிஎஸ் அதிகாரி, இந்த மாதிரி சிலையெல்லாம் எவ்வளோ கொண்டு வந்தோம், இந்த மாதிரி ஒரு அநீதி நடக்குது, ஒரு கோயில் பணத்தை எடுத்து இது மாதிரிலாம் பண்ண முடியுமா, இவங்க ஒன்றும் மாறா கோயிலுக்கு ஒன்றும் தர்றதில்ல, அந்த மாதிரி தங்கம் உருக்குறது, இந்த மாதிரி பலவித வேடிக்கையான வினோதம்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் பல ஏக்கர் காணாமல் போச்சு, அஞ்சே ஏக்கரில் இப்போ நாலே முக்கால் தான் இருக்குன்றாங்க. இந்த மாதிரி சாடி சரி நம்மளாக இருந்தால் உள்ளே தள்ளிடுவேன் சேகர இந்த மாதிரி அறநிலையத்துறை மந்திரியாக இருக்கவங்கள. அதே மாதிரி கோயிலுக்கு போகாத துணை மந்திரி சீஃப் மினிஸ்டர் எதுக்கு நமக்கு, அந்த மாதிரிலாம் ஒரு சாடு சாடி விட்ருக்காரு அந்த ரிட்டையர்டு பொன்மாணிக்கவேல் ஐபிஎஸ். அவர் நேர்மையாக டீல் பண்ணி பல சிலைகள் வந்து ஃபாரின்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. இப்போ அந்த மாதிரி யார் இருக்காங்களான்னு தெரில அதுக்கு அவருக்கு அப்புறம். அதனால் அவர் சொல்கிறார், அதாவது.